அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகை. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை 27, டிசம்பர் 13 சனிக்கிழமை, தேய்பிறை நவமி திதி இன்று மாலை 4:30 மணி அளவு வரை. அதன் பிறகு தசமி திதி. ஹஸ்த நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு ஜோதிட ரீதியாக ஒரு தகவல், திருமண பொருத்தம் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமண பொருத்தத்தை பார்க்கறதுக்கு நிறைய வழிமுறைகள் கையாளப்படுகிறது. அதில் ஜாதக ரீதியாக திருமணம் பார்க்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொல்கிறது. அப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணு பையன் ரெண்டு பேருடைய லக்னம் பிரதானமாக முதல்ல பார்க்கப்பட வேண்டியது. அடுத்ததாக 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தை பார்க்கணும். அடுத்து 8ஆம் இடம் சொல்லக்கூடிய ஆயுர்பாவம் மாங்கல்யஸ்தானம் இதை பார்க்கணும். இது வரைக்கும் நம்ம தெரிந்து கொண்டோம். இன்றைய நாளில் ஜாதக ரீதியாக திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த பெண்ணு அந்த பையன், மணமகள் மணமகன் ரெண்டு பேருடைய 5ஆம் பாவத்தை பார்க்கணும். லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திலிருந்து 5ஆம் இடம், அந்த வீடு, அந்த ஸ்தானம், அதில் என்ன கிரகம் இருக்குது, அந்த வீட்டிற்கு அதிபதி எங்கே இருக்கார், அந்த இடத்திற்கு கிடைக்கக்கூடிய பார்வைகள் என்ன, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது, சூரியன் எப்படி இருக்கார், இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். ரெண்டு பேருடைய ஜாதகத்திலும் இதையெல்லாம் பார்க்கணும். 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுனால என்ன, கல்யாணம் அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது குழந்தை தான். அந்த சந்ததியை விருத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் திருமணமே. திருமணம்னு சொல்கிறதே அதன் பிறகு தனித்தனியாக இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து ஒரு குடும்பமாக இருந்து, குடும்பஸ்தனாக இருந்து, கிரகஸ்தனாக இருந்து அவங்க தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறது. அதில் ஒரு தர்மம்னு சொல்கிறது இந்த உலகம் தொடர்ந்து இயங்குவதற்காக அடுத்து பிரஜோற்பத்தி, அந்த பிரஜைகளை உற்பத்தி செய்யக்கூடியதுன்னு சொல்லக்கூடியது ஒரு தர்மம். அது ஒரு கடமை. அந்த அம்சம் ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குது என்பதை நாம் பார்க்கணும். 5ஆம் இடம் எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றவாறு தான் அந்த தம்பதிகளுக்கு புத்திரர்கள், குழந்தைகள் கிடைப்பாங்க அப்படின்றது இருக்குது. அதனால் அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த இடத்துல அந்த 5ஆம் பாவத்தில் என்ன கிரகம், சுப கிரகம் இருக்கா அசுப கிரகம் இருக்கா, அந்த புத்திர பாவத்தை தடுக்கக்கூடிய மாதிரி அசுப கிரகங்கள் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். அந்த இடத்திற்கு கிடைக்கக்கூடிய பார்வை சுபருடையதா அசுபருடையதா அப்படின்றத பார்க்கணும். அந்த வீட்டு அதிபதி போய் எங்கே இருக்கார், லக்னத்திற்கு எந்த இடத்துல இருக்கார், 5ஆம் இடத்திற்கு தன் வீட்டிற்கு எங்கே இருக்கார் அப்படின்றத பார்க்கணும். இது ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது. அப்புறம் பொதுவாக புத்திரகாரகன்னு குருவை சொல்லியிருக்கோம். அதனால் குரு எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதன் பிறகு காலபுருஷ தத்துவத்தின் புத்திரஸ்தான அதிபதியாக சூரியன் இருக்கார்.
சூரியன் நன்றாக இருந்தால் தான் வம்சம் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கிறது. அதனால் சூரியனை பார்க்கணும். இது ரெண்டு பேருடைய ஜாதகத்திற்கும் நம்ம ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதை பார்த்து தான் அந்த திருமண பொருத்தத்தில் ஒரு முடிவுக்கு வர வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம அந்த திருமண பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் பொருந்தும் நட்சத்திரங்கள் இவை, பொருந்தாத நட்சத்திரங்கள் இவை அப்படின்றத மட்டும் வச்சோ, அல்லது இந்த ராசிக்கு இந்த ராசி அனுகூலமான ராசி, வசியம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும் அப்படின்றத மட்டும் வைத்தோ, அல்லது இந்த பேருக்கு இந்த பேர் ஓகே அப்படின்றத மட்டும் வைத்தோ நம்ம முடிவெடுக்கும்போது அதை தாண்டி இந்த ஜாதக ரீதியாக முடிவெடுக்கிறது இந்த காலத்திற்கு ரொம்ப தேவையாக இருக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், தனுசில் அங்காரகன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பின்னடைவு, இடர்பாடுகள், கஷ்டங்கள் ஏதாவது இருக்கும். கடன் தான் பிரச்சனை உங்களுக்கு, அதான் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. உடல் உபாதை இருக்கிறது, எதிரிகளால் கஷ்டங்கள் இருக்கிறது. இதில் எது யாருக்கு இருக்கிறதோ அதிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்த நாளில் செய்யலாம். அதற்கான உபாயங்களை தேடலாம். இது சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணலாம். இது சம்பந்தமாக ஒரு முடிவுகளை எடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். சந்திரன் சுகாதிபதி, அப்போ நீங்கள் சுகமாக இல்லை, அவர் ஆறாம் பாவத்தில் இருக்கார். இன்றைக்கு அவர் சுயசாரத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுடைய கவலைகளுக்கு விடிவு காலம் தரக்கூடிய நாள் என்பதாக சொல்லலாம். அஸ்வினியிலே பிறந்தவர்களுக்கு சுகமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குது. பரணியில் பிறந்தவர்களுக்கு பாடுபட்டு போராடி நல்ல நிலையை அடையணுன்ற எண்ணம் பலன் இந்த நாளில் ஏற்படும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு குடும்ப நபர்களோ உடன் இருக்கக்கூடியவர்களோ உங்களுக்கு உதவுவார்கள். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான நல்ல விஷயத்தை எடுத்து செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொன்னால் ஓகே, சரிதான், அது உங்களுக்கு கரெக்டு தான், அதில் நீங்கள் தொடர்ந்து போகலாம், பலன் கிடைக்கும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தும். இந்த நாளில் நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணது கரெக்டு தான், அதில் நம்மளால் செட்டில் ஆகிட முடியுன்ற மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேலையில் திறம்பட இருந்து அதை தக்க வைத்து கொள்ள முடியுன்ற ஒரு பலன் இன்றைக்கு தெரிஞ்சிடும். புதுசாக படிக்க ஆரம்பித்தவங்க அதில் பலனடைவீங்க. அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் தெளிவையும் உறுதியையும் தரப்போகிறது. கிருத்திகையிலே பிறந்தவர்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்க பெறுவீர்கள். குடும்பத்திற்கு சுபகாரியம் தொடங்கக்கூடிய ஒரு காலம் வந்து இருக்கிறது என்பதாக சொல்லலாம். எதிர்பார்த்த இந்த நல்ல செய்தி வந்து சேரப்போகிறது என்பதாக சொல்லலாம். ரோகிணியிலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பதட்டம், அவசரம், கோபதாபம் போன்ற விஷயங்கள்லிருந்து விடுபட்டு ரொம்ப நிதானமாக ரிலாக்ஸ்டாக இருக்க போகிறீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தை சொல்லக்கூடிய விஷயம் அப்படியே பலன் தரக்கூடியதாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தந்தையாக இருக்கக்கூடியவர் பிள்ளைகள் வளர்ந்து இருக்கிறார்கள்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பிடித்ததாக இருக்கும். மிதுனராசி அன்பர்களே, வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய சவால்களை பார்த்துருக்கீங்க. ஏன் தான் இந்த வேலையை நம்ம செஞ்சோமோ, அழகாக ஏதாவது கட்டப்பட்ட வீடு அதை வாங்கியிருக்கலாம், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளாட்டை வாங்கிட்டு போயிருந்திருக்கலான்ற ஒரு நிலையில் இருந்தால் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த பணி தொடர்ந்து நடக்குன்ற நம்பிக்கை வரும். நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அனைத்திற்கும் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புதிதாக வாகனம் வாங்கியவர்கள் அதை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, ஏன் தான் இதை வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையெல்லாம் இன்றைய நாளில் சரியாகும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருப்தியாக, சந்தோஷமாக, தெளிவாக இருக்க போகிறீங்க. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு புது நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். இதுவரைக்கும் தெரியாத புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். புனர்பூசத்திலே பிறந்தவர்கள் செலவு செய்து செயல்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கு கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசில் சந்தோஷம், தெளிவு, அமைதி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பலமாக இருக்கும். மனமும் நல்லா இருந்து தேக ஆரோக்கியமும் நல்லா இருந்து நீங்கள் உற்சாகமாக செயல்படுவீங்க. இன்றைய ஒரு நாளில் பல நாள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய முடியும். பல நாள் ஈட்ட வேண்டிய பொருளை இன்றைய ஒரு நாளில் ஈட்ட முடியும். பிறருக்கு பிரயோஜனமாக நீங்கள் இருப்பீங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, மற்றவங்களுக்கும் வழிகாட்டுவீங்க, நல்லது செய்வீங்க. குடும்பத்தில் உங்களால் மற்றவங்களுக்கு திருப்தியும் நல்ல நிலையும் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறருக்காக செலவு செய்ய போகிறீங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல பலன்களை நிறைவாக அனுபவிக்கப் போகிறீர்கள். ஒரு வழக்கு நடந்து கொண்டிருந்தால் கூட இதோட முடிஞ்சதுன்ற மாதிரி இருக்கும், உங்களுக்கு வெற்றின்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய எதிராளி சமரசம் செய்து கொள்ள தயாராவார். அது வழக்காக இருந்தாலும், கணவன் மனைவி சண்டையாக இருந்தாலும், அல்லது நண்பர்களிடத்தில் வேலை பார்க்குறவங்க கிட்ட எந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் அது இன்றைக்கு சரியாகும். ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் புது விஷயங்களை நோக்கி போவீங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபெயிலியர்ஸ் ஏற்பட்டிருந்தால், தடை இடையூறு பின்னடைவு இருந்தால் மாற்று வழியை பற்றி நீங்கள் சிந்திக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
சிம்மராசி என்பர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரன் புதனோடு சேர்ந்திருக்கின்றார். அதனால் குடும்பத்தில் ஒற்றுமையாக அமைதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். குடும்ப நபர் எல்லாம் சேர்ந்து பிடித்த இடங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று வர திட்டமிட முடியும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்காக பிளான் பண்ண முடியும். நீங்கள் இன்றைய நாளில் நல்ல பலன் அடையும் போது அது குடும்ப நபர்களுக்கும் கிடைக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. ஏதாவது ஒன்றை வாங்கணும்னா, ஏதாவது ஒன்றை செய்யணும்னா உடனே செய்யறதுக்கான சக்தி கிடைக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கட்டுப்பாடோடு இருக்கிறதுனால பலன் கிடைக்க பெறுவீங்க. தீய பழக்கங்கள் மீது, அதே போல் எதிர்பாலினத்தவர் மீது உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு இருந்தால் இன்றைய நாளில் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். உத்திரத்திலே பிறந்தவங்க இன்றைய நாளில் பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிப்பீர்கள். கன்னிராசி என்பர்களே, இந்த நாளில் நீங்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய லாபம் வராமல் இருக்குது, அதுக்காக காத்துட்ருக்கீங்கன்னா அது கிடைக்கும். பாகப்பிரிவினை செய்து உங்களுக்கு சொத்துக்கள் வரணும்னு சொன்னால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷனுக்காக காத்துட்ருக்கீங்கன்னா அதற்கான ஒரு அம்சம் பிரகாசமாக இருக்கிறது. உத்திரத்திலே பிறந்தவங்க இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும். அதனால் ஜென்ம நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் நீங்கள் செய்யக்கூடியது இன்றைய நாளில் வருதா அப்படின்றத பார்த்துக்கணும். இன்றைய நாளில் வழிபாடு செய்யணும். ஒன்று பெருமாள் வழிபாடு செய்யணும். அப்படி பக்கத்தில் பெருமாள் கோயில் இல்லைன்னா அம்பாள் கோயிலிருந்து அம்பாளை தரிசனம் பண்ணணும். சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நீண்ட தூர பிரயாணம் செய்கிறதுனால பலன் கிடைக்க பெறுவீங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு வாய்ப்பு பிறிதொரு நாளில் பிரயாணம் கூட இருக்கலாம். இன்றைக்கு அதற்கான ஆயத்த பணிகளை செய்யலாம். இன்றைக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணலாம், புக் பண்ணலாம், அந்த பிளான் நீங்கள் ஓகே பண்ணலாம். இது செஞ்சால் கூட போதுமானது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நற்காரியங்களுக்காக கடுமையாக உழைக்கிறது, முன்ன நின்று நடத்துறது, செலவு பண்ணுறது, லீவு போட்டுட்டு சில பேர் நல்ல காரியங்களை செய்வாங்க. லீவு போட்டுட்டு கோவில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வாங்க, ஏதாவது தர்ம காரியங்களில் ஈடுபடுவாங்க. அதாவது லீவுன்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை கூட, உங்களுடைய முக்கியமான வேலையை கூட தள்ளி வைத்து நீங்கள் நல்ல காரியம் செய்கிறது, அப்படியான அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறருக்கு உதவி செய்வீங்க. தயால குணம் இருக்கும், இரக்க குணம் மனதில் இருக்கும். சுவாதியில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். ஏதாவது பரிசு கிடைக்கிறது, பாராட்டு கிடைக்கிறது, அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. விசாகத்திலே பிறந்தவங்க இன்றைய நாளில் ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும். வைத்தியம் பார்க்கும்போது மிகச் சரியாகத்தான் பார்த்து கொள்கிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளணும். விருச்சிக ராசி அன்பர்களே, தொட்டது துலங்கக்கூடிய நாள்னு இந்த நாளில் சொல்லலாம். பதவி உயர்வுக்காக கோரிக்கை வைக்கலாம். புதிதாக தொழில் தொடங்குவதற்காக வங்கியை கடனுக்காக அணுகலாம். நான் வெளிநாடு போய் படிக்க போகிறேன்னு சொல்லி பெற்றோரிடத்தில் அனுமதி கேட்கலாம். நான் ஒரு விளையாட்டு போட்டியில் பங்கெடுத்துக்க போகிறேன்னு சொல்லி படிக்கக்கூடிய வேலை பார்க்குற இடத்துல லீவு கேட்கலாம். இதெல்லாம் கிடைக்கும். விசாகத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எவ்வளவு செலவு செய்கிறீங்களோ அது தப்பு கிடையாது. இந்த செலவு ஒவ்வொன்றும் நல்லதற்காக இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ளணும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கை கொடுக்கக்கூடிய சாதகமான நல்ல நாளாக இருக்கும். நினைத்ததெல்லாம் நடக்கும், செய்கிறதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து போவீங்க. குடும்ப நபர்களை கூட அனுசரித்து போவீங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து போவீங்க. அதனால் மனதில் அமைதி ஏற்படும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் வேலை போனவங்களுக்கு வேற ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் நிறைய கடன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கடன் அடைக்கிறதுக்கு வழி கிடைக்கும். திருமண வாழ்க்கை திருப்திகரமாக இல்லை. பல காலம் பல ஆண்டுகள் நீங்கள் சரிப்படுத்த எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு வெளியூரில் போய் வேலை பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா ஏற்றுக்கொள்ளலாம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டு அந்த திருமணத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள், விவாகரத்து செய்து கொண்டவர்கள் கூட மறுமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள்னு சொன்னால் அதற்கு ஒரு அம்சம் சாதகமாக இந்த நாளில் இருக்கிறது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முன்னேற போகிறீங்க, வசதிகளை அதிகப்படுத்தி கொள்வீர்கள். பூராடத்திலே பிறந்தவர்கள் தடைப்பட்ட காரியங்களை செய்ய முடியும். உத்திராடத்தில் பிறந்தவங்க பேச்சாற்றல் மூலமாக வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, உயர் அதிகாரி, முதலாளி, தந்தை இவங்களோட உங்களுக்கு ஏதோ கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொன்னால் அதை சரி செய்ய முடியும். சில இடத்துல பணிந்து போனால் தவறே கிடையாது, இறங்கி போனால் விட்டு கொடுத்தா அதனால் நல்லது தான் நடக்கும். அப்படிப்பட்ட இடங்கள் முதல்ல குடும்பம், பெற்றோர், அப்புறம் கணவன் மனைவி, பெற்றோர் குழந்தைகள், இந்த இடத்துலலாம் நம்ம எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறோமோ அவ்வளவு நல்லது தான். அப்புறம் பெரும் பொருள் கொண்டவர்கள், பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களிடத்துல கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. நேரடியாக அதனால் எனக்கு என்ன லாபம், நான் ஏன் அவங்கள அனுசரிக்கணும் அப்படின்றத காட்டிலும் ஏதோ ஒரு முக்கியமான கிரகம் அவர்களுக்கு ரொம்ப பலமாக இருக்கிறதுனால தான் அவங்க அந்த நிலையை அடைந்தாங்க. அந்த கிரகம் நம்முடைய ஜாதகத்தில் பலம் இல்லாதனால்தான் நம்ம அடைய முடியல. அப்போ நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று அவங்க இடத்துல இருக்குது. அது படிப்பாக இருக்கலாம், அது பதவியாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அதுபோல் இந்த கிரகங்களும் இருக்கிறது என்பதாக புரிந்து கொள்ளக்கூடிய அவசியம் இருக்கிறது. உத்திராடத்தில் பிறந்தவங்க குடும்ப நபர்களுடைய துணையை இன்றைக்கு பெறுவீங்க. திருவோணத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மனசஞ்சலத்தை, மனதை அலைபாய்ந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த வழியாக ஆலய தரிசனம் இருக்கிறது, அதை செய்யலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நல்ல மனநிலையில் காணப்படுவீங்க. மனசில் உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும், நேர்மறை எண்ணம் இருக்கும். இன்றைக்கு நம்பிக்கையாக காணப்படுவீங்க. உங்களுடைய துணிவு உங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு கூட தெரியும். கும்பராசி அன்பர்களே, சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அந்த சந்திரன் இருக்கக்கூடியது புதனுடைய வீடு. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரிதானான்றதை ஒரு முறை பார்த்துக்கணும். ரொட்டீன் ஒர்க்கு நான் செஞ்சிட்ருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. புதுசாக ஒன்று செய்ய போகிறேன், ரொம்ப கரெக்டாக ரொம்ப ப்ராப்பராக நீங்கள் அதை செய்யணும். இன்றைய நாளில் ஒரு கமிட்மெண்ட்டை ஏற்றுக்கொள்ள போகிறீங்க, ஒரு வாக்கு கொடுக்க போகிறீங்க, ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல சைன் பண்ண போகிறீங்க. இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக தெளிவாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியோர் பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்கும்போது நற்பலன் கிடைக்க பெறுவீங்க. சதயத்தில் பிறந்தவங்க உங்களுடைய அனுபவத்தின்படி செயல்படும் போது நல்லது நடக்க பெறுவீங்க. பூரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ரொம்ப இறங்கி போகிறது, கீழ்ப்படிகிறது, குருவுக்கு சிஷ்யனை போல இன்றைய நாளை நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். மீனராசி அன்பர்கள், மகத்தான நாளாக இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அதற்கான முயற்சி யாரெல்லாம் செய்கிறீங்களோ அதில் பலன் கிடைக்கும். பிள்ளைகளை அடுத்து வரக்கூடிய கல்வி ஆண்டில் மிகப்பெரிய பள்ளியில் கல்லூரியில் சேர்க்கணும், அதற்கான முயற்சி ஆரம்பிச்சிருக்கேன், ஓகே ஆகும். பிள்ளைகளுக்கு திருமண விஷயங்களை ஆரம்பிக்க போகிறேன், தாராளமாக செய்யலாம். பிள்ளைகள் பேரில் சொத்துக்கள் வாங்க போகிறேன், தாராளமாக செய்யலாம். பூரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எந்த ஒன்றையும் உங்களால் செய்ய முடியும். ஆனால் நல்ல பிளானிங்கும் நல்ல பொறுமையும் உங்களுக்கு இருக்கும்போது அதில் வெற்றி கிடைக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவங்க உத்தமமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெறுவீங்க. நீங்கள் சும்மா விளையாட்டாக ஜஸ்ட் லைக் தட்டாக ஒன்றை செஞ்சிங்கன்னா கூட அது உங்களுக்கு பலன் தந்துடும். ரேவதியில் பிறந்தவங்க அறிவுபூர்வமாகவும் அனுபவத்தின் துணையோடு நடக்கும்போது பலன் கிடைக்க பெறுவீங்க இந்த நாள். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.